அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் HareeshMecodeN's. நண்பர்களே, இன்று நாம் பேசுவது மனித வியப்பு. ஆம், ஒரு மனிதரை பார்க்கும்போது என்னில் ஏற்படக்கூடிய வியப்பு, ஆச்சரியம், அதை இங்கு வெளிப்படுத்தலாம் என்று நினைக்கின்றேன். அனைவருக்கும் தெரியும், ஜனவரி 22ஆம் தேதி நம்முடைய பாரதத்தினுடைய கலாச்சார பண்பாட்டு நாயகனாகிய ஸ்ரீராமபிரானுக்கு ஒரு மகன் எப்படி இருக்க வேண்டும், ஒரு கணவன் எப்படி இருக்க வேண்டும் என்பதையெல்லாம் விட மேலாக ஒரு அரசன் எப்படி இருக்க வேண்டும் என்பதை தன்னுடைய வாழ்க்கையின் மூலமாக காட்டிய ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியினுடைய ஆலயம் அயோத்தியிலே அமைந்திருந்ததை அழகாக விக்ரமாதித்ய மன்னனால் கட்டப்பட்ட அரண்மனையை இஸ்லாமிய ஆக்கிரமிப்பின் போது இடிக்கப்பட்டு அது பாபர் மசூதியாக மாற்றப்பட்டு அங்கு வழிபாடுகளோ தொழுகைகளோ எதுவும் இல்லாமல் நீண்ட காலம் இருந்து, உண்மையிலே அங்கே தொழுகைகள் எல்லாம் கிடையாது, மக்கள் போக மாட்டார்கள், அப்படித்தான் இருந்தது. அப்படி இருந்து பிறகு பல ஆண்டு கால, கிட்டத்தட்ட 500 ஆண்டு காலமான பொதுமக்களுடைய பக்தர்களுடைய நிரந்தரமான போராட்டத்தின் மூலமாக பலவிதமான போராட்டங்கள், பல லட்சம் மக்களுடைய உயிர் தியாகங்கள் எல்லாவற்றின் மூலமாக சுதந்திரமடைந்த போதாவது நம்முடைய மரியாதா புருஷோத்தமனுக்கு ஆலயம் அமையும் என்று நம்பினோம். அதுவும் நடக்கவில்லை. அப்படி நீண்ட போராட்டங்கள், சட்ட போராட்டங்கள் எல்லாவற்றையும் தாண்டி இன்று அந்த ஆலயம் பிராண பிரதிஷ்டை காண்கின்றது. எனக்கு வியப்பு நரேந்திர மோடி என்கின்ற மனிதரை. ஆம், என்னுடைய ஞாபகம் தெரிந்து அசோக் சிங்கால் அவர் ஒரு யாத்திரை நடத்தினார் இந்த கோவில் கட்டுவதற்காக வேண்டி. அதற்கு முன்பால் அத்வானிஜி அவர்கள் ஒரு யாத்திரை நடத்தினார்கள். இந்த யாத்திரைகளில் எல்லாம் பயன் ஒரு புனித நிகழ்ச்சி நடக்கப் போகின்றது. இந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்கு முன் நிற்கக்கூடிய பாக்கியம் நம்முடைய பாரதத்தினுடைய பிரதமர் தவ திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு கிடைத்திருக்கின்றது. அவர் அதை எவ்வளவு செம்மையாக நிறைவேற்றுகிறார் என்றால், கடந்த 11 நாட்களாக அவர் விரதம் இருக்கின்றார். 70 வயது கழிந்த ஒரு மனிதர் ஆலயத்துக்காக வேண்டி, நமது கலாச்சாரத்துக்காக வேண்டி விரதம் இருக்கின்றார். அதுக்கும் மேலாக இந்த விரத காலத்திலே எங்கேயோ ஒரு இடத்திலே உட்கார்ந்திருக்கவில்லை. ஸ்ரீராமனோடு தொடர்புடைய கேரளாவிலே ஒரு ராமர் கோவில், ராமேஸ்வரத்திலே உள்ள ராமர் கோவில், ஸ்ரீரங்க ரங்கநாதர் கோயில் போன்ற இடங்களுக்கு பயணித்தும் தனது பொது தொழிலை, பொது தொண்டை செய்தும் அந்த நேரத்திலும் விரதமாக, அதிலும் கேரளாவிலே எர்ணாகுளம் குருவாயூர் கோவில் நடந்த நடிகர் சுரேஷ் கோபியினுடைய மகள் திருமணத்துக்கு வந்திருந்தவர். அங்கு விதவிதமான விருந்து ஏற்பாடுகள் இருந்தன. அவர்கள் வியந்து சொல்லுகின்றார்கள், ஒரு உணவு கூட அவர் உட்கொள்ளவில்லை, இளநீர் குடித்து தன்னுடைய விரதத்தை மேற்கொள்கின்றார். பெரிய போம் மெத்தை வாங்கி வைத்திருந்திருக்கின்றார்கள் படுப்பதற்காக, தரையிலே படுத்திருக்கின்றார். இதெல்லாம் நடிப்பல்ல, இது ஒரு சுயம் சேவகனுக்கு இயல்பாக உள்ளது. நான் அந்த இடத்திலே இருந்தாலும் வேறு எந்த சுயம் சேவகர்கள் அந்த இடத்திலே இருந்தாலும் இதுதான் வரும், அதுதான் ஒரு சுயம் சேவகன். அப்படி இந்த பாரதத்தினுடைய தலைமை சேவகனாக இருந்து கொண்டு இந்த பாரதத்தினுடைய மானம் காக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சிக்காக விரதம் இருக்க இந்த வயதிலும் அவர் முயல்கின்றார், செய்கின்றார் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய ஒரு மகானை நாம் பெற்றிருக்கின்றோம் பிரதமராக. ராமேஸ்வரத்தில் போய் அந்த தீர்த்தங்கள் ஒவ்வொன்றிலும் நீராடி ராமனுக்காக, இந்த தேசத்துக்காக செய்கின்றார் என்று ஆச்சரியமாக இருக்கின்றது. இவரை பார்க்கும்பொழுது, நேரில் இப்படி பார்க்கும்பொழுது தான் அந்த தஞ்சை பெரிய கோயிலை கட்டிய ராஜராஜ சோழன் எல்லாம் எந்த அளவுக்கு நோன்பிருந்து, எந்த அளவுக்கு விரதமோடு இருந்து அந்த கோவிலுக்காக இருந்திருப்பார்கள், அது நம் கண் முன்னால் வருகின்றது. அந்த 1000 ஆண்டு கழிந்தும் அந்த கோவில் இன்றைக்கு நிலையாக நின்று பெயர் சொல்லுகின்றது என்று சொன்னால் அதற்கு பின்னால் உள்ள ராஜராஜனுடைய தவம் அது நமக்கு இந்த நரேந்திர மோடி அவர்களுடைய இந்த தவத்தின் மூலம் புரிந்து கொள்ள முடிகின்றது. இந்த ஆன்ம பலம் இவருக்கு கிடைக்க, அந்த ஆன்ம பலத்தோடு அவரை இந்த நேரத்திலே நமக்கு கிடைக்க எவ்வளோ பாக்கியம் செய்திருக்க வேண்டும், ஒவ்வொருவரும் நினைத்து பார்க்க வேண்டும். இங்கே மதம் என்பதை விட இந்த தர்மத்தை பற்றி சிந்திக்கக்கூடியவர்கள் உண்மையிலே அதை சிந்திப்பார்கள். இந்த பாரதத்தினுடைய கலாச்சாரம், அதனுடைய தொன்மை, அதை வெளிப்படுத்தும் முகமாக ஒரு நிகழ்ச்சி, அந்த நிகழ்ச்சிக்கு அவர் காட்டக்கூடிய முயற்சி, அவர் செய்யக்கூடிய தியாகம், அர்ப்பண மனப்பான்மை, இதே அர்ப்பண மனப்பான்மை தான் இந்த தேசத்தை பற்றி அவர் சிந்திக்கும் போது இருக்கும். அப்படிப்பட்டவரை பிரதமராக கிடைத்திருக்கின்றது என்பது இந்த நேரத்திலே மகிழ்ச்சியாக இருக்கின்றது. சில உடனே சொல்லலாம், இது தேர்தல் ஸ்டண்ட், அரசியலுக்காக செய்கின்றார்கள். ஆமாம், இருந்துட்டு போகட்டும். 500 ஆண்டுகளாக எங்களுடைய பாரதத்தினுடைய அவமானமாக இருந்த ஒரு விஷயம் நீங்கி அங்கே எங்களுடைய பாரதத்தினுடைய ராமபிரானுக்கு கோவில் வருகின்றது என்பது எங்களுக்கு புண்ணியம். எங்களுக்கு இதை செய்து தருவேன் என்று அவர் தன்னுடைய தேர்தல் வாக்குறுதியிலே சொன்னது. பாரதிய ஜனதா கட்சி தனது தேர்தல் அறிக்கைகளிலேயே சொன்னது, ராமர் கோயில் கட்டுவோம் என்று. அதை அவர் இன்று கட்டியிருக்கின்றார்கள். ஓ, இப்போது உடனே பிராண பிரதிஷ்டை செய்ய தேவை என்ன இருக்கின்றது, வேலை முடியவில்லை, என்னெல்லாம் கிளப்பி விட்டு போக. அதெல்லாம் எங்களுடைய சனாதன தர்மத்தினுடைய சடங்கு சம்பிரதாயங்கள், அது நாங்கள் பார்த்து கொள்ளலாம். நீங்கள் யாரும் அதை பற்றி நோக வேண்டாம். தெய்வ நம்பிக்கை இல்லாதவர்களும் பிற மதத்தை சார்ந்தவர்களும் அதை பற்றி கவலைப்பட வேண்டிய தேவை கிடையாது. அது எங்களுடைய சமயம் சார்ந்த விஷயம், எங்களுடைய தர்மம் சார்ந்த விஷயம், எங்களுடைய சாஸ்திரங்கள் சார்ந்த விஷயம். அது நாங்கள் பார்த்து கொள்ளலாம். அரசியலுக்காக என்றால் ஆமாம், அரசியலுக்காகத்தான். எங்களுக்கு இந்த அரசியல் தேவைதான். நாங்கள் செய்ததை சொல்லுகின்றோம், அவ்வளவுதான். இப்படிப்பட்ட ஒரு மனிதரை நான் வியக்கின்றேன். இவருக்கு இன்னும் தேவி சக்தி தரட்டும், நல்ல பலத்தை தரட்டும், ஆன்ம பலத்தை தரட்டும், உடல் பலத்தை தரட்டும். இந்த தேசத்தை உலகின் குருவாக ஆக்கக்கூடிய நாளிலும் அவர் இருக்க வேண்டும் என்பது என்னுடைய பிரார்த்தனை. மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வணக்கம். உங்கள் HareeshMecodeN's.